ஐயா பிரசன்னா, பிரசன்னா, என்ன என்ன?
யாரு தங்கச்சி? வாமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? ஏம்மா வாமா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கிறியா?
ஏனே நாங்க நல்லா இருக்கோம்ண்ணே, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா தங்கச்சி. ஆமா, எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி வந்த காலயே நின்னுட்டு இருக்கிறியா? சோஃபால உட்காருங்க. என்னம்மா திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கிறியா?
சொல்லுங்க மோனே சொல்லுங்க. ஆமா உன் பொண்டாட்டிங்க? நான் இங்கதாத்தே இருக்கேன், நான் எங்க போப் போறேன்? எப்படி நீங்க நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேம்மா மருமலை, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? நான் நல்லா இருக்கேத்தே. என்ன நாத்தனாரே ஒன்றும் பேசாம இருக்கா? எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? நான் நல்லா இருக்கேன். நீ உனக்கு படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? பரவாயில்ல நீ போயிட்டு இருக்கு. ஆ ஆ, நல்லா படிக்கேன்னு ஒரு வார்த்தை வாயிலிருந்து வருவா பாரு. இந்த பாரு நாத்தனாரே, உனக்கு நான் ஒரு கதை சொல்ல கேட்டுக்க. ஐசக் நியூட்டன் வந்து ஒரு நாள் ஒரு ஆப்பிள் மரத்தடியில போய் உட்காந்தாராம். திடீர்னு ஒரு ஆப்பிள் பழம் அவர் தலை மேல வந்து விழுந்துச்சான். அதை பார்த்து தான் அவர் புவியீர்ப்பு விசையே கண்டுபிடிச்சாரு. இதுல இருந்து உனக்கு என்ன தெரியும்? ஆ, காலேஜுக்கு போய் கிளாஸ் ரூம்ல இருந்து படிக்கிறதெல்லாம் வேஸ்ட். ஏதாவது ஒரு மரத்தடியில இருந்தாதான் புத்தி வரும்னு தெரிஞ்சுதா நீ? இந்த கூறு கெட்டவள்கிட்ட போய் ஐசக் நியூட்டன் கதையெல்லாம் சொல்றியா மருமலை? இவெல்லாம் படிக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது. ஏதாவது மரத்து மூட்டில இருந்து கோழி மேய்க்கைக்கு தான் லாய்க்கு.